Hello all, welcome to my channel usha gkm studio. இன்றைக்கி Travel with me shortsல உங்கள் கூட ஒரு இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் தான் ஷேர் பண்ண போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாஸ்போர்ட் இல்லாமல் விசா இல்லாமல் வெறும் 250 ரூபாய் செலவில் நான் நேபாள் போயிட்டு வந்த அனுபவத்தை தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். darjeeling நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த நேபாள் ட்ரிப்பை நீங்கள் அதோட கனெக்ட் பண்ணிக்க முடியும். darjeeling வந்து நேபாள் பார்டரில் இருக்கிறதுனால அது ஒரு one day ட்ரிப்பை அவங்க அலோவ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் உங்களோட வெஹிக்கிளை எடுத்துகிட்டு போன பிறகு westbengal பார்டரில் வந்து நம்ம வந்து அந்த வெஹிக்கிள் வந்து நிப்பாட்டிடணும். அங்கே வந்து அங்கே ஆஃபீஸ் இருக்கும் உங்களுக்கு. அந்த பார்டரில் அந்த ஆஃபீஸில் போய் நம்மளுடைய ஆதார் கார்டை காமிச்சு நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அவங்க ஒரு வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணுவாங்க. அதில் தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ண முடியும். நம்மளோட வெஹிக்கிள் வந்து அங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து 250 பெர் ஹெட் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு one day trip வந்து நீங்கள் அங்கே எடுத்துக்க முடியும். முக்கியமான பிளேசஸ்க்கு அவங்க வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த முக்கியமான பிளேசஸில் ஃபஸ்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நேபாளத்தோட மிகச்சிறந்த ஒரு புத்தர் கோயில். நீங்கள் அங்கே போகும்போது அந்த புத்தருடைய வழிபாட்டு முறைகளும் அவங்களுடைய மந்திர உச்சாடனைகளையும் கண்டு நீங்கள் வழிபடலாம். அடுத்து பார்த்த இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா buddha park. இது வந்து ரொம்பவே இயற்கை பின்னணியில் அமைந்த ஒரு அழகான ஒரு இடம்னே சொல்லலாம். எங்கே பார்த்தாலும் ஃபாகு தான். நம்ம அதுக்குள்ளே போகும்போதே ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். இந்த புத்தா பார்க்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு புத்தரோட சிலையை வச்சுருக்காங்க. அஷ்டமங்கலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புத்த சமயத்தில் இருக்கக்கூடிய மங்கள சின்னங்களை வந்து அங்கே வந்து வாலில் வந்து மியூரலாக வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க. அது எல்லாமே நம்ம வந்து பார்த்து மகிழலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த buddha park அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புத்தர் கோவில். இதை சுற்றி நம்ம மலம் வந்து அந்த மோட்டிவ்ஸ் எல்லாம் நம்ம ரொம்பவே ரசிக்க முடியும். இந்த புத்தா பார்க்கை ஒட்டி அமைந்த அடுத்த இடம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நேபாளத்துடைய டீ எஸ்டேட். இந்த டீ கார்டன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான ஃபோட்டோ ஷூட்ஸுக்கும் ஒரு ஏற்ற பிளேஸ் அப்படின்னே சொல்லலாம். எங்கே பார்த்தாலும் ஃபாகு, இயற்கை காட்சிகள், அந்த டீ எஸ்டேட்டுடைய அழகு எல்லாமே சேர்த்து கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல எல்லாருமே ஃபோட்டோஸ் எடுக்க விரும்புவாங்க. ஸோ இது வந்து நேபாளம் போகும்போது இந்த ஸ்பாட் வந்து நல்ல ஒரு பிக்னிக் ஸ்பாட்டுன்னு சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்குறது பசுபதிநாத் டெம்பிள். இந்த பசுபதிநாதர் டெம்பிள் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா பாக்மதி ஆற்றோட கரையில் இருக்குது. இதில் என்ன ஒரு முக்கியமான அம்சம்னா முகலிங்கமாக இருக்குது சிவபெருமான். அந்த முகலிங்கத்தில் வந்து 5 முகங்களான சத்யோஜிதா, வாமதேவா, தத்புருஷா, அகோரா, ஈசானா இந்த 5 முகங்களையும் வந்து அந்த லிங்கத்துடைய 5 இடங்கள்லையும் வச்சுருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே ஒரு டிவைனான எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம உணர முடியும். இது முடிஞ்ச பிறகு பசுபதி மார்க்கெட், நேபாளுடைய கலை சின்னங்கள், கலைப்பொருட்கள் இதெல்லாம் விற்கக்கூடிய அந்த கார்மெண்ட்ஸ் கூட அங்கே விற்கிறாங்க. ஸோ நீங்கள் அதை வாங்கிக்க முடியும். ஹோப் இந்த ஷார்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வித்தியாசமான ஷார்ட்ஸுக்கு என்னுடைய சேனலான usha @ gkm studioக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.